உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. நாம் என்ன மாதிரி சிந்திக்கணும் அப்படிங்கிறத, அந்த சிந்தனையின் தன்மையையும் உணவு தான் நாம் உண்ணுகிற உணவு தான் தீர்மானிக்குது. வயிறு தான் இன்னொரு மூளைன்னு சொல்கிறாங்க. வயிறு வந்து இன்னொரு மூளை. ஏன்னா நமது மூளையின் சிந்தனையை எது தீர்மானிக்கிறது? நாம் வந்து நம்ம உண்ணுகிற உணவு தான் தீர்மானிக்கிறது. நாம் சிந்திக்க வேண்டுமா, சிந்திக்க வேண்டாமா, சிந்திப்பதற்கு காரணமே உணவு தானே. நீ சாப்பிடவே இல்லைன்னா நீ சிந்திக்கவே முடியாது. சாப்பிடவே இல்லைன்னா பட்னியாகவே கிடக்கிற அப்படின்னா என்ன ஆகும்? உடம்புக்கு எல்லாம் போய் உயிரிழந்துருவோம் நம்ம. அப்போ சிந்திக்கவே முடியாது. அப்போ சிந்திப்பதற்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். இந்த முதல்ல சிந்திப்பதற்கு காரணம் இந்த உடம்பு இருக்கிறதுக்கு உணவு, இந்த உடம்பு உயிரோடு இருப்பதற்கு உடம்புக்குள்ளே தான் மூளை இருக்குது. உடம்புன்னா அதுக்குள்ளே இருக்கிற இதயம், நுரையீரல், மூளை எல்லாம் தான் சேரும். அப்போ ஒரு மூளை வந்து இருப்பதற்கே என்ன காரணம்? அந்த உணவு தான் காரணம். அப்போ அந்த மூளைக்குள்ளே செயல்படு ஒரு இதயம் இருப்பதற்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். ஒரு இதயம் உருவாவதற்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். அப்போ இதயம் செயல்படுவதற்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். அதுபோல் மூளை உருவாவதற்கு என்ன காரணம்? குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் மூளை சின்னதாக இருக்கும், அப்புறம் பெருசாகுது. இந்த வளர்ச்சி, அது ஆரோக்கியமாக இருக்கிறது, அதன் செயல்பாடு எல்லாம் அந்த உணவு தான் காரணம். உணவு இல்லைன்னா அந்த உடம்பே உருவாகாது, உடம்பே அழிஞ்சு போயிடும். உடம்புக்குள்ளே இருக்கிற மூளை, சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், கணையம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அப்போ அந்த உணவு தான் அந்த ஒரு மூளை செயல்படுவதற்கே காரணம். அப்போ அது எப்படி செயல்படுவதற்கும் அந்த உணவு தானே காரணமாக இருக்க முடியும். இப்போது ஒரு இதயம் செயல்படுவதற்கு, ஒரு இதயம் இருப்பதற்கே என்ன காரணம்? அந்த உணவு தான் காரணம். இதயம் இன்னைக்கு சின்னதாக இருந்து அப்புறம் வளர்ச்சி அடைகிறது, தேவையான ஊட்டச்சத்துக்களை உணவிலிருந்து தான் பெறுகிறது. அப்போ ஒரு இதயம் செயல்படுவதற்கே உணவு தான் காரணம் அப்படின்னா அது எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கும் அந்த உணவு தானே காரணமாக இருக்க முடியும். அது ஆரோக்கியமாக செயல்படுதா, அல்லது வேகமாக செயல்படுதா, மந்தமாக செயல்படுதா, நல்ல உற்சாகமாக செயல்படுதா, எல்லாத்துக்கும் அந்த உணவு தானே காரணம். நீ தப்பான உணவு சாப்பிட்டா அது வந்து மோசமாக செயல்படும். அப்புறம் இதயத்தில் அடைப்பு ஏன் ஏற்படுது? நீ தப்பு தப்பாக உணவுகளை சாப்பிட்ட, அதனால தான் இதயத்தில் அடைப்பு ஏற்படுது, மாரடைப்புலாம் ஏற்படுது. அப்போ ஒரு இதயம் செயல்படுவதற்கும் நல்ல விதமாக செயல்படுறதுக்கோ அல்லது மோசமாக செயல்படுவதற்கோ அல்லது நின்று போவதற்கோ ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கோ நீ சாப்பிடுகிற உணவுகள் தான் காரணம். அதுபோல தான் ஒரு மூளையும் கூட அது செயல்படுவதற்கே உணவு தான் காரணம். அது நல்ல விதமாக செயல்படுவதற்கும் மோசமாக செயல்படுவதற்கும் சிறப்பாக செயல்படுவதற்கும் வேகமாக செயல்படுவதற்கும் ஒரு மூளை சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கும் சோம்பேறித்தனமாக செயல்படுவதற்கும் செயல்படுவதற்கே சோம்பேறியாக இருப்பதற்கு எல்லாத்துக்கும் அந்த உணவு தான் காரணம். நாம் என்ன உணவு எடுத்துக்கிறோம்? அப்போது உணவில் கவனம் செலுத்தினால் நமது உடல் உறுப்புகள் எப்படி நமது உடல் சிறப்பாக செயல்படுவதற்கே அந்த உணவு தான் காரணம். உடலுக்குள்ளே தான் மூளை இருக்குது. அப்போது உணவில் நீ கவனம் செலுத்து, உனது எண்ணங்களை நீ தீர்மானிக்கலாம். சரியான உணவுகளை சாப்பிட்டால் சரியான எண்ணங்களை உனது மூளையில் உருவாக்கலாம்.
நீ தப்பு தப்பாக யோசிக்கிறன்னா உன் உணவும் தப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீ உண்ணுகிற உணவும் தப்பாக இருக்குது, உன் உடம்பு சரியாக செயல்பட மாட்டேங்குது, அதனால தானே நோய் வருது. நோயின்னா என்ன? அந்த உள்ளுறுப்புகள்லாம் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, அதான் நோயாக நமக்கு வெளிப்படுது. அப்படின்னா என்ன? நீ சாப்பிட்ற உணவு சரியில்லைன்னு தானே அர்த்தம். நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்றன்னு அர்த்தம். நீ ஆரோக்கியமாக இருக்கன்னா ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்றன்னு அர்த்தம். நீ சாப்பிடுகிற உணவுகள் ஆரோக்கியமானவை அப்படின்னு அர்த்தம். நீ வந்து நோய் வருதுன்னா நோயை தருகிற உணவை நீ சாப்பிட்ற அப்படின்னு அர்த்தம். அதனால் உணவு தான் நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நோய்களை அதனால் நீ சரியான உணவை சாப்பிட்டு விட்டால் ஆரோக்கியமானவராக மாறிவிடலாம். ஆரோக்கியமான மருந்து தேவையில்லை. நீ இப்போ எதுக்கு மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா, நாம் சாப்பிட்றது தப்பான உணவு, அதனால கண்டிப்பாக நோய் வரும். அதனால தான் மருந்து சாப்பிட்றோம். தப்பான உணவு சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வருது. நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டதால் தான் நமக்கு நோய் வந்தது. நோய் வந்ததால் தான் மருந்தை சாப்பிடுகிறோம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு மருந்து தேவையில்லை, நமக்கு நோய் வரப்போவதில்லை. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு ஆரோக்கியம்தான் வரும். ஆரோக்கியம் வரும்போது நமக்கு எதற்கு மருந்து தேவையில்லை. நோய் வந்தால் மட்டும்தான் மருந்தை பயன்படுத்த வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கும்போது மருந்தை சாப்பிடக்கூடாது. நோயாளிகள் தான் மருந்தை சாப்பிடுவார்கள். நோய் இருப்பவர்கள் தான் நோய் இருக்கும்போது தான் மருந்தை சாப்பிட வேண்டும். நீங்கள் மருந்தை நோய் இல்லாத போது எதிர்காலத்தில் வரப்போகிற வந்துவிடுமோ என்று பயந்து முன்கூட்டியே நீங்கள் மருந்தை சாப்பிட்டால் என்ன ஆகுன்னா நோய் வந்துடும். அதனால் வந்து மருந்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும், மருந்தை பற்றின ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். மருந்துன்னா என்ன, உணவுனா என்ன, மருந்தோட தேவைன்னா என்ன, மருந்தோட தேவைங்கிறது எப்படி, உணவுக்கு இருக்கிற முக்கியத்துவம் என்ன, உணவு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, சரியான உணவுகளை எடுத்துக்கிட்டால் நமக்கு நோயே வராது, இப்படி நோயே வராது, இப்படி நம்ம வந்து ஒரு புரிதலோடு செயல்படணும். அப்போ அந்த வகையில் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், மூளையின் எண்ணங்களை நமது உணவு தான் தீர்மானிக்குது. நம்ம நல்ல விதமான எண்ணங்களை ஒரு மூளை வந்து ஆரோக்கியமாக செயல்படுதுன்னா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் ஆரோக்கியம். கெட்ட கெட்ட எண்ணங்கள் வருதுன்னா கெட்ட கெட்ட உணவுகளை நீ சாப்பிட்றன்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து கெட்ட கெட்ட செயல்களில் ஈடுபடுறாங்க. ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் கெட்ட எண்ணம். பெரிய வீடு, பங்களா, காரு அப்படின்னு சொல்லி குடும்பத்தோடு நேரம் செலவழிக்காமல், எளிமையாக வாழாமல், ஆபத்துகளை நோக்கி, அழிவுகளை நோக்கி, விபத்துகளை நோக்கி போகிறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அவனுடைய சிந்தனைகள் தான் காரணம். அழிவை நோக்கிய சிந்தனைகள் தான் காரணம். அப்போ அதுக்கு என்ன காரணம்? அழிவை நோக்கிய சிந்தனையை ஊக்குவிக்கிற உணவுகள் தான் காரணம். இவன் சாப்பிடுகிற உணவு அழிவை நோக்கி இவனை தள்ளுகிறது, அழிவை நோக்கி இவனை சிந்திக்க வைக்கிறது, அழிவை தருகிற எண்ணங்களை இவனது மூளையில் யோசிக்க வைக்கிற உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள் என்று தானே அர்த்தம். உணவு தான் எல்லாத்துக்கும் காரணம். நாம் எப்படி யோசிக்கிறோம்? நம்ம ஒருத்தர் பாதுகாப்பாக வாழ்கிறாரு, எளிமையாக வாழ்கிறாரு அப்படின்னா அவர் அந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றாரு. எளிமையான உணவுகளை சாப்பிட்டால் நீ எளிமையாக வாழணும்னு நினைப்ப. நான் மனிதர்கள் வந்து ஆபத்தான உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதனால தான் இன்றைக்கி ஆபத்தான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள்.
ஆபத்தான உணவுகள்னால் என்னது? காய்கறி, இந்த காய்கறிகள் கீரைகள் கிடையாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதோட உப்பை கலந்து சாப்பிட்றது, இதெல்லாம் ஆபத்தான உணவுகள். நாம் இன்னைக்கு அழிவை நோக்கி போகிறது, விண்வெளிக்கு போகிறது, அல்லது வாகனங்களில் போகிறது, இப்படி இயற்கையோடு விலகி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்ல, இயந்திர உலகம், இது எல்லாமே ஆபத்தை நோக்கி போகிறதுக்கு காரணமான உணவுகள். அழிவை நோக்கி போகிறதுக்கு, அழிவை நோக்கிய உலகம் இது. அதற்கு நாம் உண்ணுகிற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் உப்பு கலந்து இதை சமைச்சு சாப்பிட்றது, மைதா, அப்புறம் வந்து பேக்கரி உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உணவுகள் தான் அழிவை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது. அளவுக்கு அதிகமான வலிமையும் தந்து அழிவை நோக்கி உங்களை அழைத்து செல்கிறது. அதுவே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை சாப்பிட்டால், உப்பு சேர்க்காமல் இந்த உணவுகளை பச்சையாக வேக வைத்து கூட சாப்பிட்டால் நீங்கள் அழிவை நோக்கி செல்ல மாட்டீர்கள். பாதுகாப்பான எளிமை. ஏன்னா இது அளவுக்கு அதிகமான வலிமை தராது, ஆனால் தேவையான வலிமை மட்டும் தரும். அது உங்களை எளிமையாக வாழ வைக்கும். ஆபத்துகளை நோக்கி செல்லாமல் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும். மனிதர்களின் வன்முறை உணர்ச்சிகளுக்கு காரணமே இன்றைக்கி சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை. போரிடுவதற்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த உணவு தான் காரணம். மனிதர்களுடைய வாழ்க்கை முறைக்கே ஒரு மனிதர் வாழ்கிறார் என்றால் உணவு உண்டாதானே வாழ முடியும். அப்போது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்? ஆபத்தான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள் மனிதர்கள் என்றால் அவர்கள் ஆபத்தான உணவுகளை சாப்பிடுகிறார்கள் என்று அர்த்தம். அதனால் உணவை மாற்றினாதான் மனிதர்களுடைய வாழ்க்கை முறை மாறும், மனித இனமே பாதுகாக்கப்படும். நீ சரியான உணவை, மனிதர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் இந்த மனித இனமே பாதுகாக்கப்படும். மனிதர்கள் தப்பான உணவுகளை சாப்பிட்டதால் தான் நாம் இன்றைக்கு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். மனித இனமே அழிவதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்போ உணவு தான் நம்மை பாதுகாக்கும். உணவு முறையில் நாம் ஏற்படுத்துகிற மாற்றம் தான் நம்மை பாதுகாக்கும். அது எப்படி நடக்கும்? பிரச்சாரம் பண்ணணுமா போய் மனிதர் விழிப்புணர்வு அடைவார்கள். மனிதர்களே விழிப்புணர்வு அடைவார்கள். ஓஹோ, இதுதான். இப்போ நான் இன்றைக்கி நான் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சேன்ல, அப்போ அந்த முதல் முறையாக உணவு தான் இல்லை, அந்த உண்மையை நான் முதல்ல நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ எனக்குள்ளே அது மாற்றத்தை ஏற்படுத்துது. நானும் அந்த உணவை நான் எதை கண்டுபிடிச்சனோ அந்த கண்டுபிடிப்புக்குள்ளே தான் நான் எனது உணவை அமைத்து கொள்ள வேண்டும். நான் பாட்டுக்கு ஏற்கனவே நான் அரிசியெல்லாம் சாப்பிட்டு போட்டு படாத பாடுபட்டு எல்லா மனிதர்களைப் போல் நானும் பட்டாச்சு. அப்போ நான் திரும்புகிறேன், ஒரு சரியான உணவு முறைக்கு திரும்புகிறேன். அதுபோல் இந்த மனிதர்கள் எனக்கு அந்த விழிப்புணர்வு இருக்குது, இது தப்புங்கிற விழிப்புணர்வு இருக்குது. அதனால் அதில் இப்போ நான் வந்து சின்ன வயசில் எனக்கு ஜாதி நம்பிக்கை இருந்திருக்கும், அது தீங்கானது அப்படிங்கும்போது அதை விட்டுட்டு வரேன்ல, அப்போ விட்டுட்டு வரேன், அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லும்போது அதை விட்டுட்டு அதை மறந்தே போயிட்டேன். அதுபோல் தான் இந்த உணவுகள் நமக்கு தீங்கானது என தெரிய வரும்போது, அரிசி உணவுகள் தீங்கானது, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், உப்பு போட்டு சமைச்ச உணவு இதெல்லாம் தீங்கானது என தெரிய வரும்போது ஒட்டுமொத்த மனித இனம் அதை விட்டு வெளியிலே வரும். இப்போ நிறைய ஜாதி நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் அதிகரித்து கொண்டே வருகிறார்கள். சின்ன குழந்தைகள்கிட்ட ஜாதின்னா என்னன்னே தெரியல. 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகிட்ட போய் ஜாதின்னா என்னன்னு கேளுங்க, தெரியல. இதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஜாதி நம்பிக்கை வரப்போகுது? அது வராது. அப்போ அவங்ககிட்ட ஜாதி அழிஞ்சு போச்சு. நமக்கு தீங்காக தெரிந்த அந்த ஜாதி அவங்ககிட்ட இல்லவே இல்லை. அதுபோல் அதன் மீது அவர்களுக்கு அந்த நம்பிக்கை சின்ன வயசு பசங்களுக்கு இல்லை. அதுபோல் தான் இனிமே பிறக்கிற பசங்களுக்கு இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகள் மீது ஆர்வம் ஏற்படாது. அவர்கள் எளிமையாக வாழ விரும்புவார்கள். அதனால் எளிமையாக வாழ்வதற்கு தேவையான உணவுகளை தான் சாப்பிடுவார்கள். இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ விரும்ப மாட்டார்கள். ஆடம்பரமாக வாழ விரும்புவது என்பது அதற்கேற்றாற்போல் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், முரட்டுத்தனமாக உழைக்க வேண்டும், உறவுகளை பிரிந்து தொழில் தொழில் பணம் பணம் என்று ஓடி ஓடி உழைக்க வேண்டும். அதற்கு இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் சம்மதிக்க மாட்டார்கள். இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் போது அந்தந்த வயதில் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவிப்பதற்கு தயாராக இருப்பார்கள். நீ பிற்காலத்தில் அனுபவித்துக் கொள்ளலாம், இப்பொழுது நீ படி, புத்தகத்தை படித்து இப்பொழுது நீ படி, பிற்காலத்தில் வாழ்க்கையை அப்போ தான் நீ அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அந்த மூளை சலவைக்கு அவர்கள் உடன்பட மாட்டார்கள். இந்த வயசில் எனக்கு என்ன உண்டோ அதை நான் அனுபவிக்க போகிறேன். 16 வயசு 17 காதல் வரும், 18 வயசில் காதல் வரும். அப்போ நான் காதலில் தான் நான் அனுபவிக்கணும். நட்பு, ஆடல், பாடல், விளையாட்டு, இப்படி சுதந்திரமாக சுற்றி திரிகிறது, இதுதான் அவனுக்கு பிடிக்கும். புத்தகத்தை கொடுத்து ஒரு மூலையில் ஒரு அறையில் அவரை உட்கார வச்சாக்கா அந்த குழந்தைகள் இனிமே வர பிள்ளைகள் அதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். இதனால்தான் அந்த புத்தகத்தை புறக்கணித்து விடுவார்கள். புத்தகம் என்பது மனிதர்களின் கால்களை இயக்கத்தை முடக்குகிறது. புத்தகங்கிறது வந்து இன்னும் இன்னைய காலகட்டத்தில் ஒரு நவீன ஒரு கம்ப்யூட்டராக இருக்கலாம். இன்றைக்கி புத்தகங்கிறது டிஜிட்டல் புத்தகமாக மாறிப்போச்சு. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஊடகம் புத்தகம் அப்படிங்கும்போது அது இன்றைக்கி தொலைக்காட்சியாகவும் இருக்குது. தொலைக்காட்சியை பார்த்தா என்ன ஆகுது? அதன் மூலம் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது நமது கால்களை முடக்கி போடுகிறதா இல்லையா? ஒரு மொபைல் ஃபோன்லேயும் நம்ம ஒரு நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த மொபைல் ஃபோனும் நமது கால்களை முடக்கி போடுகிறதா, சோம்பேறியாக்குகிறதா? அதுபோல் தான் புத்தகமும் நம்மளை சோம்பேறியாக்கும். ஆனால் அப்படி பார்க்கும்போது வாழ்க்கை அனுபவிப்பதற்கு இந்த புத்தகங்கள் தடையாக இருக்கும். இன்னும் வயது சார்ந்து ஒரு வாழ்க்கை. நீ ஏன்பா காதலிக்கலை அப்படின்னு கேட்டால், இல்லை நான் அந்த வயசில் வந்து புத்தகம் படிக்கிற இதில் ஆர்வமாயிட்டேன். ஏன்னா நீ உனக்கு ஏன் ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னா, இல்லை நான் அந்த வயசில் நான் புத்தகம் படிக்கிறதுல ஆர்வமாக இருந்துட்டேன். எனக்கு ஸ்கூல் படிப்பு அதில் நான் ரொம்ப டீப்பாக போயிட்டேன். இப்படி ஒரு அந்த வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு இந்த புத்தகம் ஒரு தடையாக இருக்கிறது. இன்றைக்கி பிள்ளைகளெல்லாம் வந்து 8 மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் கூட்டி கொண்டு வைக்கிறாங்க அப்படின்னா தினசரி வாழ்க்கையெல்லாம் அந்த பள்ளிக்கூடம் வாங்கி கொள்கிறது.
பள்ளிக்கூடம் என்பது அந்த 8 மணி நேரத்தில் தான் அவங்க ஆடணும், பாடணும், விளையாடணும், காதல், நட்பு எல்லாமே இருக்குது அதில். உணவு தேடல் எல்லாமே இருக்குது அதில். ஒரு வாழ்க்கையே இருக்குது. அந்த வாழ்க்கையை எல்லாத்தையும் இந்த பள்ளிக்கூடம் வந்து வாங்கி கொள்கிறது. நீ இப்போ படி, பின்னாடி உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதெல்லாம் வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு இந்த புத்தகங்கள், பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் தடையாக இருக்குது. பிற்காலத்தில் நீ வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நீ படி, இப்பொழுது உள்ள வாழ்க்கையை நீ தியாகம் செய் அப்படின்னு தான் அது அந்த புத்தகங்கள், பள்ளிக்கூடங்கள்லாம் அதைத்தான் சொல்லுது. அப்போ இனிமே பிறக்கிற பசங்க, நாங்கள் இப்போவே வாழ்க்கை அனுபவிக்க, இப்போ ஒரு இன்பம் இருக்கிறது. 5 வயசுன்னா 5 வயசில் ஒரு இன்பம் இருக்குது. அந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்கணும். ஆடணும், பாடணும், ஓடணும், விளையாடணும், தண்ணியில் குதித்து விளையாடணும், நீச்சல் அடிக்கணும், சுற்றணும். இதிலே பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு இருக்குது, உடல் ஆரோக்கியம் வந்துடும். இதிலே உடல் ஆரோக்கியம் வந்துடும், இதிலே உனக்கு மகிழ்ச்சியும் கிடச்சிரும். ஆனால் நீ எளிமையாக தான் வாழ்வ. இப்படி ஒரு வாழ்க்கை தான் நீ அப்போ எல்லா நாளும் நீ வாழணும். எல்லா நாளும் நீ நடக்கணும், ஓடணும், விளையாடணும், நீச்சல் அடித்து குளிக்கணும். அப்புறம் இப்படியே பண்ணுன்னா என்னென்னா பிற்காலத்தில் நீ ஒரு இன்ஜினியராக ஆக முடியாது, நீ ஒரு டாக்டர் ஆக முடியாது. ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக இருப்ப, ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருப்ப, உனக்கு ஆரோக்கியம் வந்துடும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டால் நீ நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, நீச்சல் அடித்து குளிக்கிறது, உறவுகளோட சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டால் நீ உனக்கு நோயே வரப்போகிறதில்ல. உன் உடம்பு உறுதியாக இருக்கும், உடம்பு அழகாக இருக்கும், உனக்கு நோயே வரப்போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது உனக்கு மருந்துவரே தேவையில்லைல்ல. ஒருத்தர் MBBS படிக்கணுங்கிற அவசியமே இல்லைல்ல. அப்போ நாம் ஏன் MBBS படிக்கிறோன்னா, மனிதர்கள் அந்த வயது சார்ந்து வாழ்க்கையை அனுபவிக்காததால், அனுபவிக்காமல் படிப்பு, புத்தகம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் தங்கள் கால்களை முடக்கி கொண்டு ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு புத்தகம், கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன், டிவி அப்படி அந்த மாதிரி ஒரு ஊடகத்தின் மூலமாக அந்த உலகை பார்க்கிறார்கள் உட்கார்ந்து கொண்டு. அதனால தான் என்ன அது உடம்புல சோம்பேறித்தனம் வருது, நோய்கள் வருகிறது. அப்போ அதனால தான் நமக்கு MBBS படித்தா ஒரு மருத்துவர் தேவை. அப்படிலாம் இல்லாமல் நீ வயது சார்ந்து நீ இந்த வாழ்க்கையை அனுபவிக்கும் போது ஆடல் பாடல் அந்தந்த வயசில் என்ன என்ன இன்பம் உண்டு. 16 வயசில் ஒருத்தன் எப்படி பார்ப்பான்? 16 வயசில் 15 வயசில் சுதந்திரமாக ஓடி ஆடி விளையாடுற வயசு அந்த வயசு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழும்போது உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்க போகுது, உன் மனசும் ஆரோக்கியமாக இருக்க போகுது. அப்போ எதுக்கு உனக்கு நோய்கள்? அப்போ எதுக்கு ஒருத்தர் MBBS படிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதுதான் இனிமேல் வர காலங்களில் ஏற்பட போகிற மாற்றம். இனிமேல் வர காலங்களில் மனிதர்கள் புத்தகங்களை புறக்கணித்து விடுவார்கள், பள்ளிக்கூடங்களை புறக்கணித்து விடுவார்கள், அந்த வயது சார்ந்து வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்கி விடுவார்கள், காதலிக்க தொடங்கி விடுவார்கள். அவங்கள தடுக்கவே முடியாது. இப்போ இருக்கிற பசங்களே பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தில் காதல்ங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ காதலுக்கான சுதந்திரம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. காதல் என்பது இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. அது மேலை நாடுகளில் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ அவங்கள போய் நீ காதலிக்கக்கூடாதுன்னு உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா?
முடியவே முடியாது. காதலிக்கக்கூடாது. இனிமேலாம் வந்து எது இனிமேல் பிறக்கிற பசங்களை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க விருப்பம் சார்ந்து நீங்கள் அவங்க பின்னாடி போக வேண்டியதுதான். அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். ஒரு பெற்றோர்களுடைய கடமை என்னென்னா, பிள்ளைகளுக்கு நியாயமான ஆசைகள் எது, காதல், நட்பு, அதற்கு வழி அமைத்து கொடுக்கப்படுவது தான். இனி நீ படி காதலிக்கக்கூடாதுன்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது இனிமேல் வர காலங்களில். இன்னொன்று என்னென்னா, ஏன் காதலிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, தவறான நோக்கம், ஒரு உண்மையாக இருக்கிறது கிடையாது. அதனால தான் காதல் ஏமாற்றப்படுவாய். காதல் என்கிற பெயரில் பெண் பிள்ளைகள் ஏமாற்றப்படலாம். ஆதலால் காதலிக்காத காதலிக்காத. இனிமேல் பிறக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாக இருப்பாங்க. அது ஏன்னா உண்மையாக இருக்கும்போது தான் அந்த காதலை நீ அனுபவிக்க முடியும். நீ உண்மையாக இல்லைன்னா அது காதலே இல்லை. அப்போ நீ இனிமேல் பிறக்கிற பசங்க அந்த வயது சார்ந்து அந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கும்போது அதில் வாழ்க்கையின் பெரும்பகுதி காதல் இடம்பெறுகிறது. எப்போதுமே வருது, கடைசி வரைக்கும் அந்த காதல் வருது. அப்போ கடைசி வரைக்கும் நீ காதலை அனுபவிக்க வேண்டும் என்றால் நீ உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையாக இல்லைன்னா அது காதல், அதுலேருந்து உனக்கு ஒரு இன்பமும் கிடைக்காது. அப்போ அது இனிமேல் பிறக்கிற பசங்க உண்மையாக இருப்பாங்க. யாரை காதலிக்கிறாங்களோ ஆனால் உண்மையாக இருப்பாங்க. அதனாலேயே இந்த பெற்றோர்கள்லாம் பெரியவர்கள்லாம் வழி விட்டுருவாங்க. ஏன்னா உண்மையாக இருக்கிறான்ப்பா, ஒரு பொண்ணு உண்மையாக இருக்கிறா, ஒரு பையன் உண்மையாக இருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்க காதலுக்கு நீ குறுக்க நிற்காத. ஒரு தூய்மையாக இருக்குது, அந்த அன்பு வந்து தூய்மையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு நீ தடை போடாத. கடந்த காலங்களில் ஏன் வந்து காதலுக்கு தடை போட்டாங்க அப்படின்னா, மனிதர்களுடைய நோக்கம் தப்பாக இருக்குது. ஒரு பெண்ணை அடிமையாக பார்த்தாங்க. ஏன்னா காதல்ங்கிறது ஆண் பெண் இருவர் சம்மந்தப்பட்ட விஷயம். பெரும்பாலும் அந்த பெண்ணை அடிமையாக பார்க்கிற மனோபாவம் கடந்த காலத்தில் 100% இருந்தது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மேலை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா நாட்டிலையும் சரி, பெண்ணை அடிமையாக பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் அப்போ ஒரு அடிமை, ஒரு பெண்ணை அடிமையாக பார்க்கும்போது அங்கே காதல் என்பது கொச்சைப்படுத்தப்படும். ஒரு சமத்துவம் இருக்கணும். ஒரு ஆண் பெண் இருவருக்குள்ளே ஒரு சமத்துவம் இருந்தால் தான் அது உண்மையான அன்பாக இருக்க முடியும். பெண்ணை அடிமையாக பார்க்கும்போது அங்கே காதலும் வந்து ஒரு அடிமையுடன் ஏற்படுகிற ஒரு உறவாகத்தான் இருந்தது. அப்போ பெண்களை ஏமாற்றுவாங்க. பெண்களுக்கு அந்த போதிய உலக அறிவு கிடையாது, அனுபவங்கள் கிடையாது. அவங்க வீட்டிலேயே முடக்க வைக்கப்பட்டாங்க. ஆண்களுக்கு இருக்கிற அனுபவம் பெண்களுக்கு கிடையாது, அந்த அறிவும் பெண்களுக்கு கிடையாது. அதனால ஆண்களால் பெண்கள் எளிதாக ஏமாற்றப்படுவார்கள். ஆதலால் நீ வந்து காதல் கீதல்னு சொல்லிட்டு நம்பாத, கண்டிப்பாக ஏமாந்து போயிடுவ. அப்போ அந்த மாதிரி ஏமாத்துற நோக்கமும் கடந்த காலங்களில் அதிகமாக இருந்தது, பெண்களை ஏமாற்ற. அதனால தான் அந்த காதலுக்கெல்லாம் தடை போட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இனிமேல் வர்ற காலங்களில் பெண்கள் வந்து அந்த சமத்துவம் என்பது வந்துவிடும். சமத்துவம் இப்போவே வந்துகிட்டு இருக்குது. இனிமேல் வர்ற காலங்களில் சமத்துவம் முழுமை அடைந்து விடும். அப்போ ஒரு பெண்ணை வந்து அவளே முடிவு செய்து கொள்வார். தான் ஏமாற்றப்பட மாட்டோம். பெண்களை ஆண்கள் ஏமாற்ற முடியாது. பெண்கள் அந்த அளவுக்கு விவரமானவர்களாக மாறுகிறார்கள். அப்படி இருக்கும்போது காதலுக்கான அந்த வழியை நீங்கள் திறந்து விட்டுருங்க. பெண்களை யாரும் ஏமாற்ற முடியாது. ஆண்களும் ஏமாற்ற மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்ற மாட்டாங்க. உண்மையான ஒரு உறவை தான் அவர்கள் தேடுகிறார்கள். அதற்கு உண்மையாக இருந்தால்தான் அந்த உறவையும் பாதுகாப்பாங்க. சுதந்திரம் இருக்குது. பிரிவதற்கான சுதந்திரமும் இன்னும் வர காலங்களில் வந்துடும்.
பிடிச்சாதான் வாழ்வாங்க. பிடிக்கலைன்னா பிரிஞ்சுட்டு வேறு இன்னொருத்தரோட சேருவாங்க. அந்த மாதிரி அதற்கான சுதந்திரம், அதற்கான பாதுகாப்பு, அதை புரிந்து அதில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ளுதல், இதெல்லாம் வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு இனிமே வர பிள்ளைகள் தயாராகிவிடும். அதனாலேயே புத்தகங்கள் புறக்கணிக்கப்பட்டுவிடும். வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு தடையாக இருப்பதே இது. புத்தகங்கள், பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு தடையாக இருக்கிறது. காதலிக்க வேண்டிய வயதில் பள்ளிக்கூடத்தில் அடைக்கப்படுகிறாய், புத்தகங்களுக்குள் சிறை வைக்கப்படுகிறாய். இப்படி வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிப்பதற்கு புத்தகங்கள், டிவி, புத்தகங்களை மட்டும் புறக்கணிக்க மாட்டாங்க. டிவி, மொபைல் ஃபோன் இது எல்லாமே உன்னை சோம்பேறியாக்குகிறது, உன்னை சமாதானப்படுத்துகிறது. உனக்கு வந்து அழுகிற குழந்தைக்கு முட்டாய் கொடுக்குற மாதிரி தான் இது. நீ உனக்கு அடம் பிடிக்கிற அப்படிங்கிற அடம் பிடிக்கிற குழந்தைக்கு முட்டாய் கொடுத்து ஏமாத்துகிற ஒரு நடைமுறை தான் புத்தகங்கள், ஆடம்பரம், மொபைல் ஃபோன், டிவி எல்லாமே. இனிமேல்லாம் அதனால் இது எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு நாம் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன நாம் ஏமாந்துட்டோம், நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாம் அப்படி இப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இனிமேல் பிறக்கிற பசங்க அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. இந்தந்த வயசில் வாழ்க்கை அனுபவிச்சிடணும் அப்படின்னு போகும்போது அதற்கு எதிராக இருப்பது எது? அந்தந்த வயதில் வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும். ஆடம்பரமாக வாழ்ந்தால்தான், எதற்காக நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறாங்க, நீ நல்லா படிக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அப்போ தான் நீ நாளைக்கு வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியும். ஒரு காங்கிரீட் கட்டடம், பெரிய வீடு, நிறைய சம்பாதிச்சு ஆடம்பரமான வீடு, உனக்கு பிடித்த ஒரு பெண் அப்போ தான் உனக்கு கிடைக்கும், பணம் இருந்தால் தான், நல்லா சம்பாதிச்சா தான் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஆடம்பரமாக வாழ்ந்தால்தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். அதற்கு நீ படிக்க வேண்டும். இனிமேல் வர பசங்க என்ன பண்ணுவாங்க? இனிமேல் பிறக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்க? அப்படி இல்லாமலே நாங்கள் எளிமையாக வாழ்ந்தே எங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். 16 வயசுலேயே அவனுக்கான துணையை தேட ஆரம்பிச்சிருவான். படித்து முடித்து வேலை பார்த்து அதை காட்டி தான் நான் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் 16 வயசுலேயே ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவான். 17 வயசில் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு பையனை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவான் ஒரு பெண்ணு. அப்போ அப்புறம் தேர்ந்தெடுத்துட்டு போய் படிக்க போயிடலாமா? அப்பாடா நம்ம தான் தேர்ந்தெடுத்தாச்சுல்ல, அப்படி கிடையாது. ஒரு தேர்ந்தெடுத்த பிறகு அந்த உறவை தக்க வைக்கணும். தினசரி அந்த உறவுகளுக்குள் நேரத்தை செலவழிக்கணும். ஒரு காதல்னு வந்துட்டால் தினசரி நேரத்தை ஒரு 2 மணி நேரமாக செலவழிக்கணும். கூடவே இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும். அப்போ தான் அந்த உறவு பாதுகாக்கப்படும். இல்லைன்னா அசந்தா இன்னொருத்தர் தூக்கிட்டு போயிடுவாங்க. அசந்தா ஒரு காதலன் தனது காதலியை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா இன்னொருத்தன் தனது காதலியை உஷார் பண்ணிட்டு போயிடுவான். அதுபோல் ஒரு காதலனே ஒரு காதலி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த காதலனை இன்னொரு பெண் உஷார் பண்ணிட்டு போயிடுவா. அதனால் அப்போது பக்கத்துலேயே இருக்கணும். அப்படிங்கும்போது நீ எப்படி புத்தகத்தில் நேரம் செலவழிக்க முடியும்? எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி புத்தகத்தை படிக்கவே முடியாது. புத்தகத்தில் உன் மனசில் ஓடவே ஓடாது. உனக்கு பயந்துக்கிட்டே இருப்ப. அந்த உறவை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது பயந்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உன்னால் நல்லா படிக்க முடியாது. அதனாலே உன்னால் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ எந்த ஒரு ஆளாவோ மாற முடியாது. ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக உன்னால் மாற முடியாது. அதனால் உன்னால் பணமும் சம்பாதிக்க, அதனாலே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. உறவுகளில் மனிதர்கள் அந்த வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிக்கும் போது அதனால தான் இந்த உலகம் 2040 ஃபெயிலியர் ஆக போகுது.